ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இதுன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம சூப்பரான கொத்து பரோட்டா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 4 சப்பாத்தியை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு 3 முட்டையில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம். சின்ன சின்னதாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, டைமண்ட் ஷேப்பில் வேணும்னா கூட நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த 3 முட்டையை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதில் தான் அந்த சப்பாத்தியை நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு எம்டி சால்னா ஒன்று செய்யணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த சப்பாத்தியை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறமா சால்னா செய்யலாங்க. 3 முட்டையை ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாமே போட்டுட்டு இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு தனியாக. அப்புறம் அப்போ தான் நமக்கு அந்த சப்பாத்தியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூடயே நம்ம சப்பாத்தியை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது. பாருங்கள், இப்போ நான் நல்லா பீட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சப்பாத்தியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பக்கமாக நம்ம மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு தான் நம்ம சால்னா செய்ய போகிறோம். சால்னா வந்து ரொம்ப ஈஸி தாங்க. ஏன்னா கொத்து பரோட்டாக்கு வந்து சால்னா ஊற்றி செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற கொத்து பரோட்டா மாதிரியே இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், இப்போ நல்லா நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதை மூடி ஒரு பக்கம் வச்சிடலாம். வாங்க சால்னா செய்யலாம். நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தாங்க போட்டிருக்கேன். அப்புறம் வந்து தக்காளி, ஒரு சின்ன தக்காளி ஒரு 2 தக்காளி தான் எடுத்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். இதில் தக்காளி இதில் போட்டு நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு ஸ்பூனு. வெங்காயம் ரொம்ப பொன்னிறமெல்லாம் வதங்க தேவையில்லைங்க. சும்மா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும் பரோட்டாக்கு. இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி விழுதாக வச்சுருக்கிற தக்காளியை ஊற்றிக்கலாம். தக்காளியோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது காரத்துக்கு வந்து நம்ம தனி மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். தனி மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா வந்து 1 ஸ்பூன் போட போகிறேன். இது மூணுமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நம்ம வந்து தண்ணி அந்த ஜாரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நான் அந்த தண்ணியும் வந்து இந்த சால்னாவில் ஊற்றிக்கிறேங்க. ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சால்னா நல்லா தண்ணியாக இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம அப்போ தான் அந்த கொத்து பரோட்டாக்கு நம்ம ஊற்றி கலர்றதுக்கு சரியாக இருக்கும். சும்மா கொஞ்சோண்டு புதினா இலைகளை போட்டுருங்க, வாசனைக்காக நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் இதை கொதிக்க விடலாங்க. ஏன்னா அந்த தக்காளியோடைய பச்சை வாசனைலாம் போகணும், அந்த மிளகாத்தூள் இதோடைய பச்சை வாசனைலாம் போகணும். போனதுக்கப்புறமா நம்ம இறக்கி இதை பாருங்கள், ஒரு பவுலில் தனியாக ஊற்றி வச்சுட்டேன் சால்னாவை. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தாலே போதும். இப்போ வாங்க கொத்து பரோட்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து எடுத்து அந்த சப்பாத்தியை முட்டையில் போட்டு கலந்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா ஃபஸ்ட்டு தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா தான் சால்னா ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணணும். இது கூடயே சால்னா ஊற்றக்கூடாது. இந்த முட்டையோடு சேர்ந்து இந்த சப்பாத்தி வந்து நல்லா தனியாக ஃப்ரை ஆகி வரணுங்க. பாருங்கள், நம்ம கிளறும் போதே நல்லா ஃப்ரை ஆகிடும் அந்த ஆயிலில். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அந்த சால்னாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பரோட்டா மாதிரி நல்லா கொத்தி விட்டுட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே பாருங்கள். நான் எல்லா சால்னாவுமே ஊற்றாத கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி கிளறேன். கொஞ்சமாக ஊற்றினாலும் நல்லா இருக்காது, எல்லாத்தையுமே ஊற்றிடுவேங்க லாஸ்ட்டாக. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறினீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பாருங்கள், நம்ம பரோட்டா பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி தான். கொத்து பரோட்டான ஒன்று நம்ம ரொம்ப கஷ்டம் இது செய்யறதுக்கு அப்படின்ட்டு நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் இது வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. பாருங்கள், நல்லா கொத்து பரோட்டா மாதிரியே இந்த கரண்டிலே நல்லா குத்தி விட்டிங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக சூப்பராகிடுங்க. ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு ஹாட் பேக்கில் போட்டு சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.